இது வந்து ஒரு பாதுகாப்பு இல்லாத ஊரு, நீங்க தான் பத்திரமா நடந்துக்கணும், நீ ஏன் அங்க போன, நீ எதுக்காக போன? இந்த சமூகம் என்ன பண்ணுதுன்னா அந்த பெண்ணை குறை சொல்லி குற்றவாளிகளை காப்பாத்துறதுக்கு முயற்சி பண்ற மாதிரி அந்த பெண்ணை தூக்கிட்டு போய் பாலியல் வன்கொடுமை செஞ்சிருக்காங்க. அது விடிய காலம் 4 மணி வரைக்கும் போலீஸ் கண்டுபிடிக்கல. அந்த பாதுகாப்பு இல்லாத இடங்களை ஏன் போலீஸ் கண்காணிக்கிறது இல்ல? இதுக்கு தமிழ்நாடே கொந்தளிக்கணும், பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைங்கிறத நோக்கி. இதை விட்டுட்டு எந்த குற்றம் செஞ்சாலும் நாம சட்டத்துல ஓட்டைகள் இருக்கு, நம்ம தப்பிச்சுக்கலாங்கிற ஒரு தைரியம் இருக்கிறதுனாலதான் நீங்க அவங்கள சுட்டு பிடிக்கிறோம் அப்படின்னு சொன்ன இடம் வந்து நீங்க வந்து காம்ப்ரமைஸ் பண்றீங்க மக்களை. இப்ப நமக்கு பல டவுட் வரும் அடுத்து, இவங்க உண்மையான குற்றவாளிகள் தானா? நான் போதை 2.0 3.0 என்ன 2.0 3.0 என்ன பண்ணுனீங்க? பல்வேறு ரொம்ப வேதனையான விஷயமா இருக்குங்க. இன்னைக்கு போதை ஆசாமிகள் வந்து கண்ணு மண்ணு தெரியாம ரோட்ல வெட்டிட்டு போறது. நீங்க 11 மணிக்கு 11:15 11:20 போல வந்து கம்ப்ளைண்ட் பண்ணதை 4 மணி வரைக்கும் நீங்க கண்டுபிடிக்கல. அதற்கு என்ன பதில் சொல்றீங்க?
Meriba paneer soda. I trust Meriba.
King TV நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நிகழ்ச்சியில் நம்முடன் இணைந்திருக்கிறார் அனைத்து மக்கள் அரசியல் கட்சி தலைவர் Rajeshwari Priya அவர்கள். வணக்கம் மேம்.
வணக்கம் வணக்கம்.
கோவையில நள்ளிரவு 11 மணிக்கு காருக்குள்ள ஒரு ஆண் நண்பரும் பெண்ணும் உட்கார்ந்து பேசிட்டு இருக்காங்க. அப்போ அந்த வழியா போன 3 போதை ஆசாமிகள் அந்த ஆண் நண்பரை தாக்கிட்டு அந்த பெண்ணை கூட்டிட்டு போயிட்டு கூட்டு பாலியல் பலாத்காரம் பண்ணிட்டாங்க மேம். இப்போ அந்த 3 பேரையும் போலீஸ் தேடிட்டு இருந்த நிலையில குற்றவாளிகள் 3 பேரையும் போலீஸை தாக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சுட்டு இப்போ அரசு மருத்துவமனையில அனுமதியில இருக்காங்க மேம். இந்த சம்பவத்தை எப்படி பாக்குறீங்க மேம்?
அதாவது தொடர்ச்சியாகவே பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் நிறைய நடந்துகிட்டே இருக்கு. கடந்த 4 வருஷமாவே பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் ஏராளமா நடந்துட்டு இருக்குன்னு சொல்லலாம். பள்ளி, கல்லூரி, பல்கலைக்கழகம் எங்க பார்த்தாலுமே நடந்துட்டு இருக்கு. இதுல எல்லாருமே முதல்ல பாயிண்ட் பண்ணி சொல்ற விஷயம், அந்த பெண் ஏன் அந்த நேரத்துல அங்க இருந்தாங்க அப்படிங்கிற மாதிரி கேள்வியை வைக்கிறாங்க. அந்த கேள்வியை நாம வைக்கிறதுக்கு அடிப்படை காரணமாக இருப்பதே இது ஒரு பாதுகாப்பு இல்லாத ஊரு அப்படிங்கிறத தான் காட்டுது. இது வந்து ஒரு பாதுகாப்பு இல்லாத ஊரு, நீங்க தான் பத்திரமா நடந்துக்கணும், நீ ஏன் அங்க போன, நீ எதுக்காக போன? இப்ப வந்து அந்த பெண்ணு வந்து அந்த நண்பரோட பழகுறது, அதோட பர்சனலுக்குள்ளெல்லாம் நம்ம போக முடியாது, அது நமக்கு வேலையும் கிடையாது. அப்போ இந்த சமூகம் என்ன பண்ணுதுன்னா அந்த பெண்ணை குறை சொல்லி குற்றவாளிகளை காப்பாத்துறதுக்கு முயற்சி பண்ற மாதிரி இருக்கு. நான் என்ன சொல்ல வரேன்னா, இவ்வளவு கொடூரமான முறையில ஒரு ஆண் நண்பரோட இருந்த பொண்ணு, சரி அதுவே ஒரு கணவன் மனைவியா இருக்காங்கன்னு வச்சுக்கோமே, அப்ப என்ன பண்ணுவாங்க, ஏன் போனாங்கிற கேள்வி அங்க வரப்போறது இல்லை. இப்ப இங்க எதை பத்தி பேசணுமோ அதை பத்தி பேசணும். ஒரு ஆண் துணையோட இருக்கக்கூடிய ஒரு பெண்ணையே ஒரு காருக்குள்ள அந்த ஆணை அட்டாக் பண்ணிட்டு காரை உடைச்சி இந்த அதுக்கான கண்ணாடி எல்லாம் கிளாஸ் எல்லாம் உடஞ்சிட்டு இருக்கிறத பார்த்தோம். அந்த பெண்ணை தூக்கிட்டு போய் பாலியல் வன்கொடுமை செஞ்சிருக்காங்க. அது விடிய காலம் 4 மணி வரைக்கும் போலீஸ் கண்டுபிடிக்கல, பொதுமக்கள் தான் கண்டுபிடிச்சிருக்காங்க அவங்களோட சவுண்டு கேட்டு அந்த மாதிரி. அப்ப அந்த இடத்துல நம்ம எதை பார்க்கணும்? ஏன் இது மாதிரியான பாதுகாப்பு இல்லாத இடங்கள் தமிழ்நாட்டுல இருக்கு? அந்த பாதுகாப்பு இல்லாத இடங்களை ஏன் போலீஸ் கண்காணிக்கிறது இல்ல? போலீஸ் தான் இதுக்கு எல்லா விதத்திலையுமே பொறுப்படுத்துக்கணுமே தவிர இதுல அவர்களை நோக்கி நீங்க கேள்வி கேட்கலாம். உண்மைதான், நானும் கேட்கிறேன், நானும் அந்த பொண்ணை பார்த்து கேட்கிறேன், ஏமா இந்த ஊர்ல இருந்துகிட்டு 11 மணி போல உனக்கு என்னம்மா இரவு நேரத்துல வேலைங்கிறத நானும் கேட்கிறேன். அது எல்லாருக்கும் உள்ள கொஸ்டின் தான், அதை நான் இல்லைன்னு மறுக்கல. ஆனால் நம்ம யாரை நோக்கி கேள்விகளை வைக்கணும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். இது திரும்பவும் நடக்காம இருக்கணும், இந்த மாதிரி சம்பவங்கள் நம்ம ஊர்கள்லையும் நம்ம உறவினர்களுக்கும் நம்ம குடும்பத்துக்கும் வராம இருக்கணும்னா என்ன ஏது தீர்வா அமையுங்கிறத நோக்கி தான் நம்ம போகணும். அதை விட்டுட்டு கருத்து சொல்றோங்கிற பேர்ல வந்து சொல்லக்கூடாது. இந்த குற்றம் நடந்ததுக்கு காரணம் என்ன, இதை தடுப்பதற்கு என்ன வழி? இப்ப எல்லா குற்றத்துக்குமே வந்து நீங்க பத்திரமா வீட்டுக்குள்ளே இருங்க, நீங்க எல்லாம் வெளியூர் போகாது, வெளியூர் போனா கொள்ளை சம்பவம் நடக்குது, அப்ப யாரும் இனிமே வெளியூர் போகாதீங்க, வீட்டிலேயே இருங்க, அப்ப கொள்ளை நடக்காது. பண்ணை வீட்டுல வயசானவங்க முதியோர் தங்கி இருந்தாங்கன்னா அவர்களை கழுத்தை அறுத்துட்டு அங்க உள்ளதை திருடிட்டு போறாங்க. அப்ப அங்க முதியோர்கள்லாம் தங்காதீங்க, முதியோர்கள்லாம் ரொம்ப பத்திரமா சிட்டிக்குள்ள வந்து இருந்துக்குங்க, கிராம பகுதிக்கு போகாதீங்க, இப்படி நம்ம சொல்ல முடியுமா? இப்படியே குற்றங்கள் நடக்கிறதுக்கான
தடுக்கிறத விட்டுட்டு குறை சொல்லக்கூடாது.
அதாவது இதெல்லாம் வந்து நேச்சரோட நடந்துட்டு இருக்க விஷயத்த இதெல்லாம் நடக்கும், அதை எப்படி காப்பாத்துறதுங்கிறத ஒரு அரசுடைய கடமை. அரசு அதற்கு முழு பொறுப்பெடுத்துக்கணும், காவல்துறையும் பொறுப்பெடுத்துக்கணும். நீங்க 11 மணிக்கு 11:15 11:20 போல வந்து கம்ப்ளைண்ட் பண்ணதை 4 மணி வரைக்கும் நீங்க கண்டுபிடிக்கல, அதற்கு என்ன பதில் சொல்றீங்க?
தேடிட்டு தான் இருந்தோம்னு சொல்றாங்களே மேம்.
அது ஒருவேளை உயிருக்கே ஆபத்து ஏற்பட்டிருக்கலாம், அந்த மாதிரியான ஒரு நிலை தான் இருக்கு. ஏன்னா காவல்துறையினரோட சுறுசுறுப்பு பத்தலையா, இல்ல அவங்க சுதந்திரமா செயல்படுறது தடுத்து நிறுத்தப்படுதா, யாருடைய கைப்பாவையாக இருக்காங்களா, இதெல்லாம் கேள்வி. நீங்க பெண்கள் பாதுகாப்பு குறித்து பேசுறதுக்கு முதல்ல திமுக என்ன பேசுனாங்க, இது வரைக்கும் யார் என்ன அறிக்கை கொடுத்தாங்க, என்ன பேசுனாங்க, நீங்க சொல்லுங்க பாப்போம். எதுவுமே அவங்க அந்த நிர்பயா வழக்கு மாதிரி தான் இதுவும் கிட்டத்தட்ட. அவங்களும் ஆண் நண்பரோட போனாங்க, பேருந்துல வந்தாங்க. இதுக்கு தமிழ்நாடே கொந்தளிக்கணும், பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைங்கிறத நோக்கி. இதை விட்டுட்டு ஒரு பெண் ஏன் நீதிமன்றமே போன அண்ணா பல்கலைக்கழக வழக்கிலே சொல்லிட்டு 18 வயது ஆயிடுச்சுன்னா அந்த பெண் வந்து எந்த நேரத்துல வேணாலும் எங்க வேணாலும் இருக்கலாம் அப்படிங்கிறதுக்கான உரிமை இருக்கு. அதை பற்றி பேசுறதுக்கு நீங்க யாருன்னு கேட்டுட்டாங்க, பார்த்தோம்ல அந்த வழக்குலையும். இப்ப எல்லா இடத்துலையும் இப்படி பெண்ணை குறை சொல்லிட்டு ஒரு கொடூரமான ஒரு குற்றவாளி, ஏற்கனவே கொலை வழக்கு இருக்கு, பல்வேறு விதமான வழக்குகள் இருக்கக்கூடிய ஒரு 3 பேரு வெளியில திரிஞ்சுக்கிட்டு மிருகம் மாதிரி திரிஞ்சுக்கிட்டு இந்த மாதிரி வேட்டையாடி இருக்காங்க ஒரு பெண்ணை அப்படிங்கும் போது அந்த இடத்துல அந்த வேட்டையாடிய மிருகங்களை என்ன செய்யணும், அவர்களுக்கு என்ன மாதிரியான தண்டனை வழங்கப்பட வேண்டும், குறுகிய காலகட்டத்துக்குள்ள விசாரணையை வேகமா நடத்தி அவங்க தப்பிக்கவே முடியாம இனிமே தப்பிச்சே வரக்கூடாதுங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை உருவாகணும். வெளிநாடுகள் எல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு கிரிமினல்னு சொல்லிட்டா அவன் வெளியிலேயே இருந்தாலும் ஒரு இண்டிகேட்டர்னு ஒண்ணு அவங்க காலில் இருக்கும். நான் ஐடியா கொடுக்குறேன், ஏன்னா உங்களுக்கு தான் எதுவுமே தெரியாத. வெளிநாட்டுக்கு சுற்றுலா பயணம் போறீங்க, வெளிநாட்டுல போய் என்ஜாய் பண்றீங்க, முதலீடெல்லாம் பண்றீங்க. ஒரு குறைந்தபட்சம் அங்க மக்களை பாதுகாப்பதற்காக என்னென்ன செய்யறாங்கன்னு தெரிஞ்சுக்கிங்க. அந்த குற்றவாளி எங்க போறான், எங்க வர்றான், அவன் 6 மணிக்குள்ள அவன் வீட்டுக்கு போயிடணும். அந்த லொகேஷன் இண்டிகேட் பண்ணிடும். 6 மணிக்கு மேல அவன் வெளியில போறதுக்கு அனுமதி கிடையாது. இதுதாங்க முறை. ஒரு குற்றவாளி நிச்சயமாக அவன் ஒருவேளை அவன் வாழ்நாள் முழுவதும் சிறையில இருக்கணும். சிறையில இல்லாம அவன் வெளியில வந்துட்டான்னா அவன் குற்றவாளிங்கிறதுக்கு அரசு தான் அவர்களை கண்காணிக்கணும். காவல்துறை கண்காணித்து அவன் தப்பு செய்யறானா, அவன் எங்க போறான் எங்க வரான் எல்லா டீட்டெயில்ஸுமே ரெக்கார்டிங்ல இருந்தாதான் மக்களுக்கு பாதுகாப்பு. ஏன்னா அது ஒரு மிருகம், அது தண்ணி அடிச்சுட்டு பண்ணதுங்கிறதுனால குற்றம் இல்லைன்னு ஆகாது. தண்ணி அடிக்கிறதுக்கு காரணமா இருந்த மதுக்கடைகளை நீங்க மூட போறீங்களா, அல்லது 24 மணி நேரம் வியாபாரம் பண்றீங்க?
அந்த இடத்துல கூட ஒரு கள்ள மது விற்பனை நடந்திருக்குன்ற ஆதாரங்களும் வெளியாயிருக்கு மேம்.
ஆமா, இப்ப அடிப்படை காரணம் நம்ம பாத்தீங்கன்னா இதுல A1 போட வேண்டியது டாஸ்மாக். 24 மணி நேரமும் கள்ள சாராயத்தை வித்துக்கிட்டு, கள்ள சாராயம் மீன்ஸ் what, கள்ள சாராயமே விற்பனை நடக்குது, அது இல்லாம இல்ல. கள்ளத்தனமாக மதுவை வாங்கிக்கிட்டு 12 to 10 தான் ஓபன் பண்ணணுங்கிறத தாண்டி எல்லா நேரமும் மது விற்பனை எல்லா இடங்களிலுமே தமிழ்நாடு முழுவதும் பரவலா இருக்கு. அப்ப முதல் குற்றவாளியாக நம்ம வந்து டாஸ்மாக நடத்தக்கூடிய தமிழக அரசு மேலதான் வைக்கணும், அவர்கள் மேலதான் குற்றம் அப்படின்னு தான் கொண்டுட்டு போகணும். அதற்கு அடுத்தாற் போல நான் சொன்னது மாதிரி ஏற்கனவே குற்றம் செய்த குற்றவாளிகள் அப்படிங்கிறதே தெரியாம அவனை சுதந்திரமா நீங்க நடமாட விட்டுட்டீங்கன்னா அவன் திரும்ப திரும்ப குற்றம் தான் செய்வான். அவன் மேலும் மேலும் பல குற்றங்கள் தான் செய்வான். அவனை எப்படி நம்ம தடுக்கிறது? அவன் தடுக்கிறதுக்கான வழிகள் என்ன? இங்க வந்து சட்டத்துல வந்து குற்றவாளி நிரூபிக்கப்பட்டால் தண்டனைகள் இருக்கு. ஆனா குற்றவாளி குற்றவாளின்னு நிரூபிக்காம தப்பிச்சுக்கிறதுக்கு பல வழிகள் இருக்கு. வெறும் 5-10% கூட உண்மையான குற்றவாளிகள் தண்டிக்கப்படுறது இல்லை. அப்புறம் எப்படி குற்றங்களை செய்யறதுக்கு ஒரு பயம் வரும்? என்ன பண்ணுவான்? பயமே இல்லை அவனுக்கு. எந்த குற்றம் செஞ்சாலும் நாம சட்டத்துல ஓட்டைகள் இருக்கு, நம்ம தப்பிச்சுக்கலாங்கிற ஒரு தைரியம் இருக்கிறதுனாலதான் இன்னைக்கு வந்து இந்த அளவுக்கு குற்றங்கள் நாளுக்கு நாள், குறிப்பாக ஒரு பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் அதிகரிச்சுட்டே வருது. பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத ஒரு இடம் அப்படிங்கிறது நிச்சயமாக மிக வேதனையா சொல்றேங்க. உலக நாடுகள் எல்லாம் தமிழ்நாடு அப்படின்னா ஒரு சுற்றுலா தலத்துக்கு கூட வரமாட்டாங்க. இங்க வந்து வருமானம் ஈட்டுறதுக்கு இவங்களுக்கு வேற ஆப்ஷன் கிடையாது, வெறும் டாஸ்மாக் தான். டாஸ்மாக் வருமானத்திலையும் அதுல இருந்து வர்ற கள்ள வருமானத்திலையும் ஆட்சியாளர்களும் இவங்க அப்படியே நல்லா கொழு கொழுன்னு ஆயிடலாம், எல்லா செலவுகளையும் சமாளிக்கும் அளவுக்கு கள்ள வருமானத்தை இதுல ஈட்டிட்டு இருக்காங்க. ஆனா ஒரு சுற்றுலா வருமானம், சுற்றுலா பயணிகள் வர்றதுனால நம்ம வந்து அதை மேம்படுத்தணும்னா பண்ண முடியாது. ஏன்னா இந்த நியூஸ் என்ன ஆயிடுது, உலகம் முழுவதும் பிளாஷ் ஆகுது. இன்னைக்கு வந்து குளோபல் எல்லா ஒரு நியூஸ்ங்கிறது உலகம் முழுவதும் பரவுது. இப்போ ஒரு பெண்ணு, அங்கே இருக்கக்கூடிய ஒரு பெண்ணு இந்த மாதிரி ஒரு கூட்டு பலாத்காரத்துக்கு ஆளாக்கப்பட்டா எந்த நாட்டுல இருந்து எந்த பெண்மணிக்கு இங்க வந்து சுற்றி பார்க்க வருவாங்க?
தைரியமே இருக்காது.
தைரியம், பயம், அசிங்கம். இது தமிழ்நாட்டுக்கே ஒரு அசிங்கம், வெட்கக்கேடு. நீங்க அவங்கள சுட்டு பிடிக்கிறோம் அப்படின்னு சொன்ன இடம் வந்து நீங்க வந்து காம்ப்ரமைஸ் பண்றீங்க மக்களை.
எப்படி இருந்தாலும் 2 நாட்கள்ல குற்றவாளிகளை கண்டுபிடிச்சிட்டாங்கல்ல மேம்.
இல்ல மேம், காம்ப்ரமைஸ் பண்றாங்கம்மா. காம்ப்ரமைஸ்னா சமாதானப்படுத்துறீங்க. இப்ப நமக்கு பல டவுட் வரும் அடுத்து, இவங்க உண்மையான குற்றவாளிகள் தானா, அந்த பெண்ணை வந்து இன்னைக்கு சிகிச்சையில இருந்துட்டு இருக்காங்கன்னா அவங்க வந்து காமிக்கணும், இவங்க தான் குற்றவாளிங்கிறத காமிக்கணும். அப்படி இல்லைன்னா ஏற்கனவே உள்ள குற்றவாளி லிஸ்ட் எடுத்து ஏதோ ஒரு 3 பேரை சுடுற மாதிரி சுட்டு டிராமா பண்ணி,
பட் போலீஸை தாக்கி இருக்கனால தானே மேம் அவங்க சொல்றாங்க.
என்னம்மா நீங்க சினிமா எல்லாம் பார்த்தது இல்லையாம்மா, சுடுறதுக்கு முன்னாடி தாக்குனதாக அவங்களே தாக்கிட்டு கூட தாக்குற மாதிரி தான் நம்ம காட்சி அமைப்புகள் இருக்கும். இதெல்லாம் ஒரு விஷயமே கிடையாது. நான் என்ன சொல்றேன், அந்த பெண் உயிரோட இருக்காங்க, அவங்களுக்கு அடையாளம் காட்ட முடியும் போது இந்த குற்றவாளிகள் உண்மையான குற்றவாளிகள் அப்படிங்கிறத அடுத்த கட்டமா நமக்கு தெரிய வரணும். அதற்கு முன்னால அவங்க சொல்றதெல்லாம் வந்து பொலிட்டிக்கல் ப்ரெஷர், எல்லாரும் பேச ஆரம்பிச்சிடுறாங்க, எல்லாரும் அழுத்தம் கொடுக்குறாங்க, நாம ஏதாவது பண்ணி ஆகணும், கேஸை க்ளோஸ் பண்ணா போதும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டு இவங்க எது வேணாலும் செய்வாங்க. They are in power. அவங்க அதிகாரத்துல இருக்கிறப்ப என்ன வேணாலும் பண்ணுவாங்க. அதுவும் திமுக பத்தி சொல்லவே வேணாம், அதிகார துஷ்பிரயோகம் நிறையவே பண்ணுவாங்க. அதனால இந்த குற்றவாளிகள் உண்மையான குற்றவாளிகளா அப்படிங்கிறது அந்த பொண்ணு வந்து சொல்லணுங்கிறது தான். ஏன்னா அதையுமே மிரட்டுவாங்க, உருட்டுவாங்க. ஏங்க, ஒரு கனிமொழி அவர்கள் ஒரு பொது கூட்டம் மாதிரி மேடை போடும்போது அந்த இடத்துல போலீஸ், பெண் போலீஸையே வந்து பாலியல் சீண்டல் பண்ணவங்க. அந்த எஃப்ஐஆரையே 72 மணி நேரம் எடுத்துக்கல. அப்படி எடுத்துட்ட பிறகு அந்த போலீஸே வந்து வாபஸ் வாங்க வச்சுட்டாங்க. அதனால இவர்களுக்கு வந்து இதெல்லாம் வந்து வேறு வேறு மாதிரி சித்திகரிச்சு அந்த வழக்கே இல்லாம கூட பண்ற அளவுக்கு அவங்க வந்து துணிச்சலானவங்க தான். மக்கள் புரிஞ்சுக்கணும். நீங்க மக்கள் எல்லாவற்றையுமே அப்படியே நம்ப கூடாது. இது அவங்க பண்றது எல்லாமே சரியானதா இருக்கும், நேர்மையானதா இருக்கும்னா நம்பாதீங்க. நீங்க பல இடத்துல வந்து சிந்திக்கக்கூடிய நேரத்துக்கும் சரியான நேரத்துல நீங்க வந்து நிக்கிறீங்க. இப்ப சிந்தனை பண்ணீங்கன்னா நம்மளா தப்பிச்சுக்கலாம். கிட்டத்தட்ட எத்தனை மடங்கு, ஒரு 5-6 மடங்குங்க மடங்கு போதைப் பொருள் புழக்கம் அதிகமா இருக்கு. கிடைக்காத போதைப் பொருளே கிடையாது. முன்னாடி கஞ்சான் தான் ஒண்ணு தெரியும். இன்னைக்கு மெத்தபெட்டமைன், சூடமைன், அது இது பேரெல்லாமே பாத்தீங்கன்னா வெளிநாட்டுல இருந்து வரக்கூடிய பல்வேறு விதமான போதைப் பொருட்கள் தமிழ்நாட்டுக்குள்ள புழக்கத்துல இருக்கு. எப்படி வருது? எந்த பார்டரை தாண்டி வருது? எந்த எல்லைகளை தாண்டி வருது சொல்லுங்க? கப்பல் வழி வருதா? அல்லது இங்க டோல்கேட் கிராஸ் பண்ணி பஸ்ல வருதா? லாரியில வருதா?
விமானங்கள் மூலியமா வரும்.
வான் வழி வருதா? அதான் விமானம் மூலம் வருவா? எப்படி வருது? What ever it is, தமிழ்நாடுக்குன்னு எல்லா இடத்துலயுமே பாதுகாப்பு காவல் பரிசோதனை பண்றதுக்கான மையங்கள் இருக்கா இல்லையா? அதை மீறி எப்படி வரும்? அப்ப இன்ஃபுளுன்ஸ் நீங்களே பண்றீங்க, அது மூலமா கொள்ளடிக்கிறீங்க. நான் போதை 2.0 3.0 என்ன 2.0 3.0 என்ன பண்ணுனீங்க? பல்வேறு ரொம்ப வேதனையான விஷயமா இருக்குங்க. இன்னைக்கு போதை ஆசாமிகள் வந்து கண்ணு மண்ணு தெரியாம ரோட்ல வெட்டிட்டு போறது, அதுவும் முதல்வரோட தொகுதியில. அவனும் குற்றவாளியா, அவன் மேல பல்வேறு வழக்குகள் இருக்கா. அப்ப குற்றவாளிகளை எல்லாம் நீங்க அப்படியே சுத்த விட்டீங்கன்னா அவன் பல்வேறு விதமான போதைப் பொருளை பயன்படுத்துவான், பொதுமக்களுக்கு இடையூறா இருப்பான். தமிழ்நாட்டுல உள்ள மக்கள் பத்திரமா வீட்டுக்குள்ள பூட்டிக்கிட்டு அப்படியே அமைதியா போய் உக்காந்துக்கணும். அதுதான் உங்க ஆட்சி, திராவிட மாடல் ஆட்சி. இந்த திராவிட மாடல் ஆட்சியில நீங்களே உங்களை பாத்துக்குங்க, நீங்க கவனமா இருங்க, நீங்க வெளியில போவாதீங்க. இதே சம்பவம் ஒரு 12 மணிக்கு ஐடி ஃபீல்டுல ஒர்க் பண்ற பொண்ணு தனியா ஒரு பகுதியில வந்துதான் ஆகணும், அங்க போய் தான் அது பேருந்து எடுக்கணும், இல்ல டாக்ஸி எடுக்கணும், ஏதோ ஒண்ணு. அந்த இடத்துல நைட் ஷிஃப்ட் ஒர்க் பண்றாங்க.
நைட் ஷிஃப்ட் ஒர்க்
அப்ப நடந்தா என்ன சொல்லுவாங்க இந்த சமூகம்? நான் தவற வந்துங்க, தவறு இல்லைன்னு நான் சொல்ல வரல, ஆனா அந்த தவறை சொல்லிட்டு இங்க குற்றவாளிகளை காப்பாத்தாதீங்கன்னு சொல்ல வரேன். குற்றவாளிகளை காப்பாத்தாதீங்க. இனிமே வேணா எல்லா பெண்களுக்கும் அட்வைஸா எடுத்துக்குங்க. தயவு செய்து இந்த மாதிரி பாதுகாப்பு இல்லாத போலீஸே இல்லைன்னு நினைச்சுக்கிங்க, தமிழ்நாட்டுல காவல்துறை இல்லை, நீங்க தான் பாத்துக்கணும், வெளில வராதீங்க அப்படிங்கிற அட்வைஸை வேணா நான் எல்லாம் கொடுக்கலாம். அதை விட்டுட்டு நீயே வந்த நீயே வந்த நீயே வந்தன்னு கொஸ்டின் பண்ணி இந்த ஆணாதிக்க மனோபாவத்தோட இருக்கிறது தவறு. இதே கேள்வி இப்படி இப்படி கூட கேட்கலாம், அந்த ஆண் ஏன் அழைச்சிட்டு போனா அப்படின்னு கூட கேட்கலாம். ஆனா கேட்க மாட்டாங்க, கேட்க மாட்டாங்க. பெண்ணை தான் கார்னர் பண்ணுவாங்க. இது பெண்களுக்கு எப்ப புரிய போகுதுன்னு தெரியல.
இப்பதான் காவல் உதவி ஆப் ஒன்று கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க சேஃபராகவே எங்க வேணா போலான்ற மாதிரி அறிக்கை கொடுத்துருக்காங்க.
அது ஏன் அந்த ஆப் எதுக்கு? அந்த ஆப் எதுக்கு? இப்படி கேள்வி கேட்கிறாங்க அப்படின்னு சொன்னா அந்த ஆப் எல்லாம் எதுக்கு? பெண்ணை அந்த பெண் வந்து அந்த இடத்துக்கு போனது சரியா தவறா அப்படிங்கிறதுக்குள்ள போகிறத விட்டுட்டு குற்றவாளிகளை வன்மையாக சமூகமே சேர்ந்து தண்டிக்கணும், கண்டிக்கணுங்கிறத நான் விரும்புறேன். ஏன்னா நம்ம நேர்மையான விதத்துல தாங்க ஒரு எந்த சம்பவத்தையுமே அணுகணும். அதை அணுகும் போது முதல்ல பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலையின் காரணமாகத்தான் பெண்கள் வெளியே. மகாத்மா காந்தி அவரே என்ன சொல்லிட்டு போயிருக்காரு, நடு இரவுல ஒரு நகையை போட்டுட்டு பெண் என்னைக்கு சுதந்திரமா போறாங்களோ அன்னைக்குதான் உண்மையான ஒரு சுதந்திரம் கிடைக்குதுன்னு சொல்லிட்டு போயிருக்காரு.
இன்னைக்குதான் இன்னும் அதற்கான சூழலை உருவாகலை.
இன்னும் அதற்கான சூழலே உருவாகல. அப்படி உருவானாலும் என்ன கேட்பாங்க, நீ ஏன் போன நகையை போட்டுட்டு, நீ ஏன் நடுராத்திரில போற அப்படின்னு கேட்கக்கூடிய சமூகத்திலே தானே இன்னைக்கும் வாழ்ந்துட்டு இருக்கோம். அப்ப அதை நினைச்சு நான் வந்து அந்த இடத்தை நான் குறிப்பிட விரும்புறேன். பெண்கள் பெற்றோர்கள் சொல் பேச்சு கேளுங்க. இப்ப இன்னும் நிறைய சொன்னா திமுக ஆட்சியிலங்க அந்த சோசியலிசம் அப்படிங்கிறத நிறைய பாக்குறோம். ஆண் பெண்கள்லாம் பார்க்கா இருக்கட்டும், அங்கேயா இருக்கட்டும், இங்கேயா இருக்கட்டும், பப்பா இருக்கட்டும், நடுரோடா இருக்கட்டும், நடு இரவுல எல்லாம் அதிகமா சுத்துறாங்க. இதே இப்ப நாங்கெல்லாம் காலேஜ் படிச்ச காலகட்டத்துல ஒரு கோயில்ல போய் உட்காந்துருக்க முடியாதுங்க. ஒரு 5 ஆண்கள் ஒரு 5 பெண்கள் சேர்ந்து கோயிலுக்கு போவோம். அங்க கூட போலீஸ் வந்து உங்க வீட்டுக்கு தெரியுமா போன் பண்ணவா அப்படின்னு கேட்பாங்க. 20 ஆண்டுகளுக்கு முன்னர் போலீஸ்லாம் அப்படித்தானே நடந்துட்டு இருந்தாங்க. இப்ப ஏன் அப்படி நடக்க மாட்டீங்க? ரொம்ப மேலை நாடுகள் எல்லாம் தாண்டி போயிட்டு இருக்கு. எந்த டெலிகிராம் யூஸ் பண்றாங்க, எந்த பப்ல என்னைக்கு ஆஃபர் போடுறாங்க, எந்த போதைப் பொருள் எங்க கிடைக்குது, இது எல்லாமே மாணவ மாணவிகளுக்கு தெரியுதுங்க. செகண்ட் இயர்ல எல்லாம் தெரிஞ்சு மிக மோசமான சூழ்நிலைக்கு போயிட்டு இருக்கோம். இதை ஒரு பக்கம் கண்ட்ரோல் பண்ண மாட்டாங்க. ஏன்னா இவங்க தானே வியாபாரிகளே. பார் வச்சு பப் வச்சு நடத்துறதும் இவங்க தான், மேலை நாட்டுல உள்ள போதைப் பொருளை இங்க கொண்டுட்டு வர்றதும் இவங்க தான். கிட்டத்தட்ட 70% திமுகவினர் தான் இதை செய்யறாங்க. அப்படி இருக்கும்போது இதை யார் தடுக்கிறது? நான் மறுபடியும் சொல்றேன், இது இந்த மாதிரி நிலை நீடிச்சுச்சுன்னா பல குடும்பங்கள் நாசமாயிடும். கவர்மெண்ட் அப்படிங்கிறது நியாயமாவும் நேர்மையாவும் மக்களுக்கானதாகவும் நடக்கணும். அதை விட்டுட்டு உங்க குடும்பத்தையும் உங்களை சார்ந்த குடும்பத்தினரையும் எப்படி முன்னேற வைக்கிறது பொருளாதாரத்துல, பதவியில, இதை மட்டுமே நோக்கி நீங்க யோசிச்சு 10 ஆண்டுகள் ஆட்சியில் இல்லை அப்படிங்கிறதுக்காக இந்த 5 ஆண்டு காலத்துக்குள்ள மக்களை வந்து என்ன ஆனாலும் பரவாயில்ல, நாம அந்த பசியை தீர்த்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிற மாதிரி தான் இன்னைக்கு ஆட்சி நடந்துட்டு இருக்கு. அதோட விளைவை தான் நம்ம சந்திச்சுட்டு இருக்கோம். இந்த சிவிக் கான்சியஸா நான் பார்த்துட்டு இருக்கோம். நம்ம முதல்வரை குறை சொல்லணும், முதல்வர் வந்து காவல்துறை அவர் கீழே இருக்குங்க, அப்புறம் அவரை குறை சொல்லாம யாரை சொல்றது? கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுக்கு முன்னதாகவே இந்த மாதிரி இடத்துல இந்த
ஆல்ரெடி 15 நாட்களுக்கு முன்னாடி ஒரு பெண் காணாம போய் ஒரே நாள்ல கிடைச்சு அந்த பெண்ணையும் இந்த மாதிரி வன்புணர்வு செஞ்சிருக்காங்கன்ற ஒரு தகவல் ஏற்கனவே பதிவா இருக்கு.
அது வெளியில தெரியாதுமா. நீங்க சொல்ற 15 நாளைக்கு முன்னாடி இல்ல, மாதத்துக்கு 10 இன்சிடென்ட் கூட நடக்கலாம்.
ஆனா அது புகாரா போயிருக்காது. அந்த பெண்களுமே பயந்துருப்பாங்க புகார் கொடுக்க. அப்ப இங்கே இந்த மாதிரி நடக்குது அப்படிங்கிறது போலீஸ்க்கு ஆல்ரெடி தெரியும்ல. அந்த இடத்த அவங்க எப்படி வந்து கண்காணிக்கணும்? யாரையும் வரவிடாம ஸ்டாப் பண்ணணுமா இல்லையா? குறைந்தபட்சம் அவர்களுடைய கடமையை செய்யணும்ல. அங்க ஒரு பெட்ரோல் இருக்கணும்ல. ஏன் இல்ல? எதனால இல்ல? அப்ப அந்த இடத்துல பார்த்தோம்னா குற்றவாளிகளுக்கும் இவங்களுக்குமே தொடர்பு இருக்கா? அந்த விதத்துல தானே யோசிப்போம். அப்ப குற்றவாளிக்கு உங்க மாமூல் கொடுத்தாங்கன்னா எதை வேணாலும் செய்யலாம். இப்ப கள்ளச்சாராய மரணமே எடுத்துட்டீங்கன்னா மரக்காணத்துல 19 பேர் சாகுறாங்க. அப்பவே சரியான முறையில நடவடிக்கை எடுத்திருந்தாங்கன்னா திரும்ப வந்து கள்ளக்குறிச்சியில கிட்டத்தட்ட 80 பேர் கிட்ட செத்து போறாங்க. இது நடந்திருக்காது இல்ல. அங்க என்ன பண்றாங்க? காவலர்களுக்கு தெரிஞ்சே பண்றாங்க. காவலர்களை இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு பணம் கொடுத்துருக்காங்க. காவலர்களுக்கு என்ன மாமூல் கொடுக்குறோங்கிற பேப்பர் வரைக்கும் வந்துருச்சு. இவருக்கு இவ்வளவு, இவருக்கு இவ்வளவு, வார வாரம் இவ்வளவு மாமூல் கொடுக்குறோங்கிற விஷயம் வரைக்கும் வந்துட்டு. இதை விட அசிங்கம் என்ன இருக்கு? இன்னும் பல்வேறு செய்திகள்ல பாக்குறோம். போதைப் பொருள் விற்பனையில கூட காவலர்கள் ஈடுபடுறதை பாக்குறோம். அப்ப காவலர்கள் எல்லாரையும் நான் சொல்லல, நேர்மையாக மக்களுக்காக டெடிகேட்டிவா வேலை பார்க்கக்கூடிய பல்வேறு காவலர்கள் இருக்காங்க. அதனாலதான் இந்த ரேஷியோல இருக்கு குற்றங்கள். இல்லைன்னா இன்னும் மிக மோசமான நிலையில நம்ம இருந்துட்டு இருப்போம். அதனால எல்லா காவலர்களும் சொல்லல, இது மாதிரியான காவலர்கள் இருக்காங்கன்னு தெரிஞ்சா உடனடியாக அவர்களை பணி நீக்கம் செய்யணும். இடைநீக்கம் செய்யறேன், டிரான்ஸ்பர் போடுறேன், டிரான்ஸ்பர் போடுறதோ இடைநீக்கம் பண்றதோ ஒரு பெரிய தண்டனை கிடையாது. இன்னைக்கு நிறைய பேர் வேலை வாய்ப்புக்காக ஏங்கி கிடக்கும் போது அவர்களுக்கான வாய்ப்புகளை உருவாக்குங்க. ஒரு கிரிமினலுக்கு நீங்க வாய்ப்பு கொடுக்காதீங்கிறதெல்லாம் எங்களோட வேண்டுகோள். அதையெல்லாம் ஏற்று நடந்தாதான் சமூகத்தை பாதுகாக்க முடியும். இல்லைன்னா இதே சூழ்நிலை நீண்டுகிட்டே போகும். என்ன எதுவும் பண்ண முடியாது. ஒரு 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 போலீஸ் ஆபீசர்னா பெண்கள்கிட்ட எப்படி வேணாலும் பேசலாம். ஒரு
இப்போ சமீபத்துல கூட ஒரு ஆடியோ ரிலீஸ் ஆச்சு மேம், எஸ்ஐயும் டிராஃபிக் போலீஸும்.
ரொம்ப அந்த போலீஸ் டு போலீஸை விடுங்க. ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்க போற பொண்ணை அவங்க எப்படி வந்து அபியூஸ் பண்றாங்க. அவங்கள்ட்ட ஒரு சாமானிய பொண்ணுகிட்ட ஒரு பைக்கு டூ வீலர் காணும்னு சொல்லி போன அந்த இதை பாத்தீங்களா இல்லையா? கம்ப்ளைண்ட் கொடுக்க போன பொண்ணு என்ன மாதிரி நடத்துறாங்க. இதெல்லாம் வந்து மிகப்பெரிய அசிங்கம். இதுல காட்டுங்க. நீங்க முதல்வர் அவர்கள் உங்க கட்சியில செந்தில் பாலாஜிக்கு ஒண்ணுன்னு என்ன ஒண்ணுன்னு என்ன பேசினாரு, என்னை சீண்டிப்பார் தீண்டிப்பான்னு பேசினாருல, இப்ப பேசுங்க. பெண்களுக்கு எதிராக குற்றம் நடந்துச்சுன்னா நான் சும்மா இருக்க மாட்டேன் அப்படின்னு ஒரு வீரமாக மக்கள்கிட்ட பேசுங்களேன். ஏன் பேச மாட்டீங்க? ஒருவேளை அது பெண்கள் பாதுகாப்பு குறித்து பேசுவதற்கு இங்க யாருக்குமே தகுதி இல்லையோ? அந்த சந்தேகம் தான் எனக்கு வருது. ஒருவேளை உங்களுக்கு அந்த பெண்கள் டாபிக் போய் பேசுறதுக்கு தகுதியான ஆளா நீங்க இல்லைங்கிற மாதிரிதான் எனக்கெல்லாம் தோணுது. அதற்கு பெண்கள் இனிமே சும்மா இருக்கக்கூடாது, பேச ஆரம்பிக்கணும். கூட்டணி கட்சிங்கிறதுனால கம்யூனிஸ்ட் கட்சியில் உள்ள பெண்கள்லாம் வாய்மூடி மௌனம் காப்பது சரியில்லை. எல்லாரும் வெளில வாங்க, எல்லாரும் போராடுவோம், பெண்கள் பாதுகாப்பு குறித்து பேச வேண்டிய இடத்துல நிக்கிறோம். கட்சி, அரசியல், வாக்கு இதெல்லாம் தூக்கி அந்தண்ட போடுங்க. முதல்ல மனிதர்களாக இங்க மக்களாக ஒரு குடும்பங்களாக நல்லா வாழ்றதுக்கான வழி என்னவோ அதை நோக்கி பயணிப்போம். அதனால சுயநலம் இல்லாம மக்களுக்காக பணியாற்றக்கூடியவர்கள்லாம் முன்னாடி வந்து நின்று பெண்கள் பாதுகாப்பை வலியுறுத்தி நிச்சயமா ஏதாவது ஒரு விஷயத்தை நம்ம பண்ணணும் அப்படிங்கறது தான் நான் நோக்கி இப்ப பயணம் பண்ணிட்டு இருக்கேன்.
இதுவரை எங்களுடன் பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி மேம்.
நன்றிமா.
Meriba paneer soda. I trust Meriba.